அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த சேனல்ல TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்ட் பி, பொது தமிழில் பார்ட் பியில் 8 தொகை நூல்கள் பற்றி கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்திருந்த 6 நூல்களை பார்த்து முடிச்சிட்டோம். அவங்க சொல்லாத நூல் பரிபாடல் பதிற்றுப்பத்து இருந்துச்சு. அதையும் நம்ம தனித்தனி வீடியோவை பார்த்து தனித்தனி பிளேலிஸ்டில் வச்சுருக்கோம். இப்போ நாம் அந்த 8 நூல்களையும் தொகுத்து முக்கியமான தகவலை மட்டும் நாம இந்த காணொலியில் காண இருக்கிறோம். 8 தொகையில் உள்ள நூல்களில் மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா மொத்தம் 8 நூல்கள் இருக்கும். 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு கேட்கறது போல 8 தொகை நூல்கள்ல மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்கும்? 8 நூல்கள் இருக்கும். சரிங்க. இப்ப அந்த 8 நூல்கள் இருக்குங்க இல்லையா, அந்த 8 நூலை எப்படி அடிப்படையில எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னா அகநூல், புறநூல், அகமும் புறமும். இப்ப நம்பர்ஸ் எப்படி பாசிட்டிவ், நெகட்டிவ், நியூட்ரல் அப்படின்னு பிரிக்கிறது போல 8 தொகை நூல்களில் அகம், புறம், அகமும் புறமும் அப்படின்னு பிரிக்கலாம். எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா அகநூல்கள் 5 நூல்கள் இருக்கு. எது எது 5 நூல் அப்படிங்கிறத பார்க்கலாம். புறநூல்கள் 2 நூல்கள் இருக்கு. அது எது எது புறநூல், அகமும் புறமும் கூறக்கூடிய நூல் எது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப அகநூல்கள் 5 நூல்கள் சொன்னோம் இல்லையா, அது எது எது அப்படின்னா நற்றிணை. இப்போ இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடல் வரியும் இருந்துச்சு, அதை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா 8 தொகை நூல்களுடைய வரிசை முறை இருக்குங்க இல்லையா, அந்த வரிசை முறை எப்படி இருக்கு அப்படிங்கறது ஒரு பாட்டாவே சொல்லியிருப்பாங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்து 8 தொகை அப்படிங்கிறது தான். அப்ப இது ஒரு வினாவே வந்திருக்கு, நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. 8 தொகை நூல்கள் வரிசை முறை எது முதல்ல வரும் எது அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுதான் இப்ப நம்ம பாட்டாவே பார்த்துருந்தோம். இப்ப பாட்டுல இருந்து வார்த்தையா பார்க்குறோம் அப்படின்னா நற்றிணை 1, 2 குறுந்தொகை, 3 ஐங்குறு நூறு, 4 பதிற்று பத்து, 5 பரிபாடல், 6 கலித்தொகை, 7 அகநானூறு, 8 புறநானூறு. இந்த 8 நூல்களும் தான் 8 தொகை நூல்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப நம்ம சொன்னது போல இந்த 8 நூல்களில் அகநூல்கள் எது எது அதையும் நம்ம பிரிச்சிருக்கோம் பாருங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த 5 நூல்களும் அகத்திணையை சார்ந்த நூல்கள், அதான் அகநூல்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப மீதி புறநூல்கள் 2 இருக்குன்னு சொன்னோமா, அது எது எது புறநூல்? பதிற்று பத்து ஒரு புறநூல், மற்றொன்று புறநானூறுன்னே புறம்னே வரும் நேரடியா. அப்ப புறநானூறும் பதிற்று பத்தும் ஆகிய 2 நூல்களும் 8 தொகையில் உள்ள புற நூல்களாகும். அப்ப 5 2 7 நூல் முடிஞ்சிச்சா? இன்னும் ஒரு நூல் இருக்கா? எந்த நூல்? அந்த நூல் என்னன்னு சொல்லியிருந்தோம், அகமும் புறமும் ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாட்டு தான், அந்த நூல் தான் இந்த பரிபாடல். அப்போ 8 நூல்களை அகம் புறம், அகமும் புறமும் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டோம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஒவ்வொரு நூலும் அதனுடைய பாடல்கள் எவ்வளவு இருக்கு, அடி வரையறை என்ன, கடவுள் பாடப்பட்ட கடவுள் யாரு, தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படிங்கறது எல்லாமே நம்ம இந்த காணொலியில பார்க்கிறோம். நற்றிணை எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க? 175 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 400. அடி வரையறை குறைந்தபட்சம் 9 அடி, அதிகபட்சம் 12 அடி, 9 முதல் 12 அடி வரை. பாடப்பட்ட கடவுள் திருமால். நற்றிணையை தொகுத்தவர் யாருன்னு தெரியல, ஆனா தொகுப்பித்தவர் யாரு? பன்னாடு தந்த மாறன் வழுதி, அவங்க தான் தொகுப்பிச்சிருக்காங்க. இரண்டாவதாக குறுந்தொகை, இது ஒரு அகநூல். பாடப்பட்ட புலவர்கள் 205 பேர் பாடியிருக்கிறாங்க. பாடல்களின் எண்ணிக்கை 400. அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 4 அடி, அதிகபட்சம் 8 அடி வரைக்கும் இருக்கு. பாடப்பட்ட கடவுள் முருகன். தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. மூன்றாவது நூல் வந்து ஐங்குறு நூறு, இது அகநூல். இந்த அகநூல் ஐங்குறு நூத்தில் உள்ள பாடிய புலவர்கள் வந்து 5 பேர் தான். ஒவ்வொருத்தவங்களும் 100 பாட்டு பாடியிருப்பாங்க. அப்ப 5 × 100 500 பாடல்கள் இருக்கும். அந்த 500 பாடல்கள்ல அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா 3 அடி முதல் 6 அடி வரைக்கும் இருக்கும். கடவுள் வந்து சிவன். தொகுத்தது வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், அவங்க தான் வந்து நூலை வந்து தொகுத்திருப்பாங்க. தொகுப்பித்தது யார் அப்படின்னா யானைக்கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, இவங்க தான் ஐங்குறு நூறை தொகுப்பிச்சிருக்காங்க. நான்காவதாக பதிற்று பத்து. பதிற்று பத்து அப்படிங்கிறது என்ன நூல்? புறநூல். இது எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க? 8 புலவர்கள் பாடியிருப்பாங்க. மொத்த பாடல்கள் 100 பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா முதல் 10ம் கடைசி 10ம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப கிடைக்கல அப்படிங்கும்பொழுது கிடைத்த பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 80 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கும். அதனால தான் 80 பிராக்கெட்ல போட்டிருக்கோம். இந்த பதிற்றுப்பத்தினுடைய பாடல் அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 8 அடி முதல் அதிகபட்சம் 57 அடிகள் வரைக்கும் இருக்கும். இதுல வந்து கடவுள் வாழ்த்தை பத்தி இல்லை. ஆனா தொகுப்பிச்சவர் பேரும் தெரியல, தொகுப்பித்தவர் பெயரும் தொகுத்தவர் பேரு ரெண்டுமே நமக்கு தெரியல. அடுத்ததாக ஐந்தாவது நூல் என்ன அப்படின்னா பரிபாடல். 8 தொகையில் உள்ள அகமும் புறமும் சேர்ந்தது ஒரே ஒரு நூல். அந்த நூல் தான் இந்த பரிபாடல். பரிபாடலுடைய புலவர்கள், பாட்டை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்னா 13 பேர் பாடியிருக்கிறாங்க. அந்த 13 பேர் பாடினதுல உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் 70 பாடல்கள் இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நமக்கு கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னா 22 பாடல்கள் தான் பரிபாடல்ல கிடைச்சிருக்குது. அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து அதிகபட்ச அடி வரையறைகளை கொண்ட நூல் எது அப்படின்னா இதுதான், இந்த பரிபாடல் தான். குறைந்தபட்சமே 25 வரிகள் இருக்கு. அதிகபட்சம் 40 அடிகள் வரைக்குமே இதனுடைய பாடல் வரிகள் இருக்கு. தொகுப்பித்தவர் பேரும் தொகுத்தவர் பேரும் பரிபாடலுக்கும் தெரியல. ஆறாவதாக கலித்தொகை. கலித்தொகை அப்படிங்கிறது 8 தொகையினுடைய அகநூல். பாடிய புலவர்கள் மொத்தம் 5 பேர் பாடியிருக்கிறாங்க. மொத்த பாடல்கள் எவ்வளோ? 150 பாடல்கள் இருக்கு. இதனுடைய அடிவரையறை பார்த்தோம் அப்படின்னா 11 அடி குறைந்தபட்சமும் அதிகபட்சமாக 80 அடிகள் வரைக்கும் இருக்கும். கடவுள் வந்து சிவன். தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் பேர் தெரியல. ஏழாவதாக அகநானூறு. 8 தொகையின் அகநூல்கள்ல ஒண்ணு இது. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 145 பேர் பாடியிருக்கிறாங்க. மொத்த பாடல்கள் 400 பாடல்கள் இருக்கு. அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா 13ல இருந்து 31 அடி வரைக்கும் அடி வரையறை இருக்கு. கடவுள் பார்த்தோம் அப்படின்னா சிவன். தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி, அவர் தான் தொகுப்பிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக புறநானூறு. இதுதான் கடைசி நூல். புறநானூற்றில் உள்ள கடைசி நூல், சாரி 8 தொகையில் உள்ள கடைசி நூல் எது அப்படின்னா இந்த புறநானூறு தான். இந்த புறநானூறு அப்படிங்கிறது 8 தொகையினுடைய புறநூல் 2 சொல்லியிருந்தோம். அந்த 2ல 1 தான் இந்த புறநானூறு. மொத்தம் எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னா 158 புலவர்கள் இந்த நூலை பாடியிருப்பாங்க. கிடைச்சிற மொத்த பாடல்கள் வந்து 400 பாடல்கள் இருக்கும். அடி வரையறை பார்த்தோம் அப்படின்னா புற 400ன்னு சொல்லும்போது 4 அடி முதல் 40 அடி வரை இருக்குது. கடவுள் வாழ்த்து வந்து சிவனை மையமா வச்சு பாடியிருக்கிறாங்க. இதுலயும் வந்து தொகுத்தவர் பேரும் தொகுப்பிச்சவர் பேரும் புறநானூத்துக்கும் தெரியல. இதுதான் நம்மளுடைய மிக முக்கியமான குறிப்புகள். இதுல இருந்து நமக்கு பெரும்பாலும் 90% வினாக்கள் இதுல இருந்து வந்துடும். அடுத்ததாக 8 தொகையினுடைய ஸ்பெஷல் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்ப இந்த பாட்டை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பாடல் வரிகள் சொல்லும் பொழுது முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்ததாக அகநூல்கள், 8 தொகையில் உள்ள அகநூல்கள் என்னென்ன அப்படின்னா 5 நூல் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த 5 நூலும் தான் அகநூல்கள். புறநூல்கள் 2 பார்த்துருந்தோம். பதிற்று 10, புறநானூறு, இந்த ரெண்டுமே புறநூல்கள். அகமும் புறமும் கலந்த நூல் எது அப்படின்னா அது பரிபாடல். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இதன் பிறகு வரக்கூடியது ஒவ்வொன்றும் முக்கியமான வினாக்கள் அடிப்படையில் இருக்கும். என்ன அப்படின்னா 400 என்னும் எண்ணிக்கையில் உள்ள பாடல்கள் நூல்கள் என்னென்ன 8 தொகையில் அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை நூல்கள் 400ன்னு இருக்குது பாருங்க. நற்றிணை தான், ஆனா சிறப்பு பெயர் 400, அது நூல் பெயர் நற்றிணை. எத்தனை பாடல்கள் இருந்துச்சு? 400 பாடல் நற்றிணையில இருந்துச்சு. அகநானூறு பேர்லயே வந்து 400 பாடல்கள் வந்திருக்கும். அகநானூறுல 400 பாட்டு இருக்குது, புறநானூறுல 400 பாட்டு இருந்துச்சு. குறுந்தொகை அப்படிங்கிறது 400 பாட்டு தான். ஆனா இது சிறப்பு பெயர் குறுந்தொகை 400 அப்படின்னு சொல்றோம். அப்ப 8 தொகை நூல்களில் 400 பாடல்கள் உள்ள நூல்கள் எது எது அப்படின்னா நற்றிணை, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை. அடுத்தது எண்ணிக்கையால் பெயர் பெறாத நூல்கள். எல்லா எண்ணிலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 நூல்கள் இருந்துச்சா, அந்த 8 நூல்கள்ல நம்பர்ஸ் இல்லாம எந்தெந்த நூல் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். நம்பர்ஸோட உள்ள நூல்கள் சொல்லணும் அப்படின்னா இந்த 4 நூலோட வந்து 2 நூலை சேர்த்துக்கலாம். என்னென்ன? பதிற்று பத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னொரு நூல் என்ன இருக்குன்னு பாருங்க. நற்றிணை, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, பதிற்று பத்து, 5 நூலாச்சா? இன்னொரு நூல் தான் ஐங்குறுநூறு. இது இந்த 6 நூல்லையும் வந்து நம்பர்ஸ் வந்துருக்கும். 8 தொகை நூல்களில் நம்பர்ஸ் எண்ணிக்கை பெறாத நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா 2 நூல் சொல்றோம். என்ன அப்படின்னா ஒன்று கலித்தொகை, இன்னொரு நூல் வந்து பரிபாடல். இந்த 2 நூலுக்கும் வந்து நம்பர்ஸ் இல்லாத பேர் இருக்கும். அடுத்ததாக 8 தொகையில் கலித்தொகையால் ஆன நூல் ஒரே ஒரு நூல் இருக்கும். எந்த நூல்னா அது கலித்தொகை. கலித்தொகையால் ஆன நூல் கலித்தொகை. அடுத்தது 8 தொகையில் பாட்டு, அதாவது பரிபாட்டு வகையால் ஆன நூல் எது அப்படின்னா பரிபாடல் தான். அது பாட்டு வகை பேரே பரிபாட்டு. அந்த பரிபாட்டு வகையில் ஆன நூல் எது அப்படின்னா அது பரிபாடல் தான். அடுத்ததாக 8 தொகையில் ஆசிரிய பாவால் ஆன நூல்கள் எது எது? இந்த 6 நூல்களும் எதனால் ஆனது? ஆசிரிய பாவால் ஆன நூல்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து. இந்த 6 நூல்களும் ஆசிரிய பாக்களால் ஆனது. அடுத்தது 8 தொகையில் முதலும் முடிவும் கிடைக்காத நூல் எது? ஆதியும் அந்தமும் சொல்றோம் இல்லையா? முதலும் முடிவும் கிடைக்காத நூல்கள் 2 இருக்கு. பதிற்று பத்துலயும் முதலும் கடைசியும் கிடைக்கல, பரிபாடல்லையும் அது போல ஃபர்ஸ்ட் முதல் பாடலும் இறுதி பாடலும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. 8 தொகையில முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா குறுந்தொகை அப்படிங்கிற நூல் தான். 8 தொகையில காலத்தால் முற்பட்டவை நூல் எது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா புறநானூறு தான் காலத்தால் முற்பட்டவை. முற்பட்டவைன்னா என்ன? முன்னாடி பாடப்பட்டது. 8 தொகையில வந்து காலத்தால் பிற்பட்டவை எந்த நூல் அப்படின்னா அதை வந்து கலித்தொகை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக 8 தொகை நூல்கள்ல மிகப்பெரிய நூல் எது அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரியது சிறியதுன்னு சொன்னோம் இல்லையா? அது போல 8 தொகை நூல்களில் பெரியது எது அப்படின்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடியதுல ஐங்குறு நூறு பார்த்தோம் அப்படின்னா இதுல 500 பாடல்கள் இருக்கும். அப்போ 8 தொகை நூல்களில் பெரிய நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு.
சரி, எட்டு தொகை நூல்கள்ல சிறிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதை சொல்லலாம்? 70 பாடல்களை உடைய பரிபாடல் தான் எட்டு தொகை நூல்களில் சிறியது. மீதி கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு 400 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 நூல்களுக்கு 400 பாடல்கள் இருக்கு. அடுத்ததாக அடிவரையறை பார்க்கும்பொழுது அதிகபட்ச அடிவரை எந்த நூலுக்கு இருக்கு அப்படின்னா இந்த பரிபாடல்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 400 அடிகள் வரைக்கும் பாடியிருக்காங்க. அப்ப இந்த ஒரு வீடியோவில் நம்ம எட்டு தொகை தொடர்பான அனைத்து செய்தியும் பார்த்துட்டோம். மிக முக்கியமான தகவல் தான் இதுல நம்ம பார்த்தது எல்லாமே. அப்போ TNPSC Group 4 ப்ரிப்பரேஷன்ல எட்டு தொகை தொடர்பான பிற செய்திகள் பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில நம்ம என்ன பார்க்குறோம்? 10 பாட்டு நூல்களுடைய சிறப்புகளை வந்து அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.